தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளையும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணும்ன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணனும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம் ஏக்கறான் வந்த காத கத்தி துப்பிடுவாடா லேய் நால நாளாச்சு வெறுப்போ இந்த படகளை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வியாகி விட்டதடா நான் ஆவாத நால நாளி வகாந்து பார்த்த ஆவாத அன்னை ஒரு மணி நார் வகாட்டே கெட்சமாகுது என்ன செய்வேனே நால நாள் வகாந்து பாத்து நரகறியா எப்படி இருக்கு சேய் பిల్లాப்பன்து உனக்கு சோர்வியாக இருக்கறது சேய் நான் சொன்னேடா எப்படி அவன் ஏணினா சாண்டி வந்து போறாகட்ட வந்தா வந்து காத்து கரகட்டோம் நம்ம போய் ஈரக்கை கட்சலாம் பார்த்துட்டு வரோம்

ஒரு குருவை மொக்கல வை டேய் காப்பண்டா இது பொம்பளை வெச்சு எல்லாரையும் காப்பன் டேய் பொறுமை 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 என் நண்பனாகி விட்டாய் டேய் பொறுமையாக போடா போடா வா கண்டுகாத அது கண்டுகாத சரி பொறுமையாக இரு புடி என் சாமான் டேய் நம்ம கேட்டார் போடா பாலா என் சாமான் புடி இந்த டைம்ல உன் சாமான் யார் புடி டேய் சாமான் கரெக்ட் கரெக்ட் எப்பர் வெட்ட ஆயுத டேய் இதுக்கெல்லாம் இந்த வேலங்க போறா போடா பையா போய் டேய் டேய் பொறுமை

அவனுக்கு கனெக்ஷன் ஆயிடுச்சு அப்பா அவ இதுக்கு ஓட்டா ஏறி குது அம்மா வந்து மூஷிங்கறா அது மேல நீ பாத்து தள்ளி முட்டு நான் மூஷிங்கறேன் உனக்கே பயம் இருக்குது பொம்பள விஷய எல்லாருக்கும் பயம் வரும்டா போ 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 சரி பெண்ணே

இது ஐ நோ எஸ் இட்ஸ் சப்பு మాట్లాడు தலபதியாரே நீங்களே என்ன மனசார வாத்துவீடுங்க நல்லா பாட்ட குற ஒன் லெவல் தான் கேย வந்தா பத்தாண்டல ஒன்னு பத்த கோட்டாங்க ஏ மாசத்துல ஏத்திட்டாங்க அப்பர் மேரி வந்துக்கிறப்பு வெனே